அர்ஜுனன் அகந்தை ஒழித்த கிருஷ்ணர். யுத்த முடிவில் அர்ஜுனனின் ஆணவத்தை ஒழித்த கண்ணன். பாரத போர் முடிவில் கிருஷ்ணர் தேரில் அமர்ந்தபடி, அர்ஜுனா, போர்தான் முடிந்துவிட்டதே, இனியும் ஏன் நின்று கொண்டிருக்கிறாய்? தேரை விட்டு இறங்கு என்றார். மைத்துனா, நீ என்னை போரில் வெற்றி பெறச் செய்தாய், மகிழ்ச்சி. ஆனால் வெற்றி பெற்றவனை தேரோட்டிதான் கையை பிடித்து இறக்கிவிட வேண்டும் என்ற சம்பிரதாயம் உண்டே, அதை மறந்து விட்டாயோ? அப்படி செய்வது எனக்கும் பெருமையல்லவா? நீயோ என்னை கீழே இறங்கு என்று ஆணையிடுகிறாய். இது என்ன நியாயம்? அர்ஜுனனின் வார்த்தைகளை கிருஷ்ணர் காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை. தேரை விட்டு இறங்கு என்றார் கண்டிப்புடன். வருத்தத்துடன் அர்ஜுனன் கீழிறங்கினான். அப்போது அவர் தேரின் பக்கத்திலே நிற்காதே, சற்று தள்ளி நில் என்றார் அதட்டலுடன். அர்ஜுனனால் கிருஷ்ணரின் அதட்டலை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. வெற்றி பெற்ற மகிழ்ச்சி கூட மனதை விட்டு அகன்றுவிட்டது. ஒன்றும் புரியாதவனாய் தள்ளி நின்றான். வாடிய முகத்துடன் நின்ற அவனைக் கண்டு புன்னகைத்த கிருஷ்ணர் தேரிலிருந்து குதித்து ஓடிச் சென்று அர்ஜுனனை இறுக கட்டியணைத்து கொண்டார். அந்த கணமே தேர் தீப்பற்றி எரிந்தது. பார்த்தாயா, தேர் எரிகிறது, அதனால்தான் உன்னை இறங்கச் சொன்னேன் என்றார் புன்முறுவலுடன். தேர் ஏன் எரிந்தது என்று அர்ஜுனன் ஏதும் புரியாமல் கேட்டான். அர்ஜுனா, போர் புரியும் போது கௌரவர்கள் உன் மீது பல அஸ்திரங்களை ஏவினர். அவற்றின் சக்தி அளவிட முடியாதது. தேரில் நானும் தேர்க்கொடியில் அனுமனும் இவ்வளவு நேரம் அதை தடுத்து கொண்டிருந்தோம். அதனால் அவை வலிமையற்று கிடந்தன. தேரை விட்டு நான் குதித்ததும் தேர்க்கொடியில் இருந்து அனுமன் புறப்பட்டு விட்டான். அஸ்திரங்களின் சக்தி தலை தூக்கியது. தேர் பற்றி எரிய தொடங்கிவிட்டது. உண்மை இப்படி இருக்க நீயோ போரில் வெற்றி பெற்ற உன்னை கௌரவிக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். வெற்றி பெற்றதும் நான் என்னும் ஆணவம் உனக்கு வந்துவிட்டது. ஆணவம் அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை மறந்துவிடாதே என்று அறிவுரை கூறினார். தேர் பற்றி எரிந்தது போல அர்ஜுனனிடம் இருந்த ஆணவமும் பற்றி எரிந்து சாம்பலானது. இறைவன் காரணமில்லாமல் நமக்கு எந்த கஷ்டத்தையும் தருவதில்லை.